உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுமா? அதுக்காக ஒன்று கண்டுபிடிச்சிக்க. எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. மக்கானா, நடக்கடலை, உப்பு கடலை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், வெள்ளை எள்ளு, watermelon seeds, cucumber seeds, sunflower seeds, pumpkin seeds, dry dates, சுக்கு, ஏலக்காய். இதோட பனக்கற்கண்டையும் போட்டு நைஸா அரைச்சுக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து அரைச்சாச்சு, பவுடர் ரெடி. இந்த அரைச்ச தூளுங்க நெய் ஊத்தி நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கியும் கொடுக்கலாம். நெய் ஊத்திக்கலாம். நல்ல லட்டு பிடிச்சாச்சுங்க. டெய்லி குழந்தைகளுக்கு இது கொடுக்கறப்போ நல்லா புஷ்டி ஆயிருவாங்க, வெயிட்டு கெயின் ஆகும். நம்ம ஒவ்வொரு பொருளா வாங்கிங்க வறுத்து அரைக்கிறதுக்கு ரொம்பவுமே டைம் ஆகுங்க. நம்ம எப்படி தயார் பண்ணுவோமோ அதே மாதிரியே Fit and Food தமிழ்லைங்க weight gain dry nuts protein பவுடருங்க நம்மளுக்காகவே தயார் பண்றாங்க.